Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா சூப்பர் சூப்பரான கேரளா டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைன் டபுள் லைன் ஃபுல்லாகவே ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஃபுல்லாகவே ஸ்டாக் வந்துருச்சு. ஸ்டாக் வந்தோடனே ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். அதில் ஒரு ரெண்டு மூணு டிசைன் வந்து நியூ டிசைனும் வந்திருக்கு. இந்த மாதிரி லக்ஷ்மி பேட்டர்னு நியூ டிசைன் வந்திருக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த பெண்டன்ட்ல வந்து ஸ்டோன் இல்லாமல் நம்ம கொடுத்துருப்போம். ஸ்டோன் இல்லாமல் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ரிவ்யூ கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். சேம் அதுலேயே இந்த பெண்டன்ட்ல ரூபி ஸ்டோனோட வந்திருக்கு. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அதுலேயே இன்னும் நல்ல ப்ராடான லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுவும் காம்போசிட்ல வந்திருக்கு. எல்லாமே இந்த வீடியோல கவர் பண்ண போகிறோம். சிங்கிள் லைன் டபுள் லைன் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. அதில் என்ன டிசைன் வந்திருக்கு, என்னென்ன டிசைன்ஸ் வந்திருக்குன்றதுக்கு மட்டும் ஒரு வீடியோ கவர் பண்ணிடலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். அதனால இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நான் காமிச்சிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான அழகான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஜிமிக்கி தான். ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி பேட்டர்ன் தான் இந்த வீடியோக்கு வந்து கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஃபார்மிங் ஜிம்கி இது. கீழே வந்து உங்களுக்கு செயின் ட்ராப்ஸோட வந்துடும். ஃபார்மிங்ல ஒரு மீடியம் சைஸ் ஜிம்கி. இந்த கிஃப்ட் நீங்கள் வின் பண்ணோம் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். கிஃப்ட்ன்றனால நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் தான் பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? கிஃப்ட்டுக்கு மட்டும் தான் ஃப்ரீ ஷிப்பிங். மற்றபடி ஆர்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கேரளா டிசைன்ஸை பொறுத்த அளவுக்கு ரொம்பவே டிமாண்டடான கலெக்ஷன்ஸ். எப்போவுமே நான் ஃபைவ் இயர்ஸாக பிஸ்னஸ் பண்ணுறோம். ஃபைவ் இயர்ஸாகவே டிமாண்டில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். எப்போவுமே நம்மக்கிட்ட அதிகமாக சேல் ஆகிற டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன்ஸ்னால் யூனிக்கான கலெக்ஷன்ஸ். அதுலேயே இன்னொரு அடுத்தடுத்து நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்துட்டே தான் இருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபார்மிங் குவாலிட்டி, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபார்மிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இதில் வந்து சிங்கிள் லைனில் இந்த டிசைன் இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சேம் இதே பேட்டர்னில் லாஸ்ட் டைம் வந்து டபுள் லைன் கொடுத்துருந்தோம். இப்போ சிங்கிள் லைனில் இதில் நிறைய பீசஸ் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் இப்போ ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன், ரெகுலர் பேட்டர்ன் இல்லாமல் கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அரும்பு மாதிரி டிசைன் கொடுத்துருக்கனால ரொம்பவே அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போதும் நல்ல பார்வையாகவும் இருக்கும். இந்த மேங்கோ வந்து கொஞ்சம் லென்த்தியாக இருக்கனால நல்ல ஒரு டபுள் லேயர் வியர் பண்ணுற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஏன்னா பார்க்க வந்து நல்லா கொஞ்சம் ப்ராடாக லுக்காக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்பினேஷன், பெஸ்ட் ப்ரைஸில் அஃபோர்டபுள் காஸ்ட்டில் ஒன் கிராமில் ரியல் கோல்டு லுக்கில் வியர் பண்ணால் கண்டிப்பாக நம்ம கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் பெஸ்ட்டாக உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எது எது என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. கேஷ் ஆன் டெலிவரியில் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six ninety plus shipping, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் காம்போலே இந்த டிசைன் இந்த டிசைன் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இந்த தடவை ஸ்டாக் கிடைச்சிருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். காம்போ செட்டு மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீட்டாக வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அப்படியே சேம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரி கலெக்ஷன்ஸ், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது. அவ்வளவு அழகான கலெக்ஷன்ஸ். நிறைய வந்து ஆன்லைன் கஸ்டமர்ஸே பார்த்தீங்கன்னா லோக்கல் மதுரையில் இருக்கிறவங்க நம்ம ஷாப்க்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நியர்பை மதுரை இருக்கவங்க நீங்கள் டைரெக்டாக பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கலெக்ஷன்ஸை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன்ஸ் பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் நேரடியாக வந்து பார்த்து அந்த சேம் அதே ஆன்லைன் ப்ரைஸ்க்கே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைனில் லக்ஷ்மி பெண்டன்ட் வச்சு வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கோல்டு லுக்கில் ஹாரமே பாருங்கள். சிங்கிள் லைனில் பார்த்தீங்கன்னா ஹாரமே உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சஸ்க்கு மேலே வரும். பேக் செயினோட சேர்த்து நீங்கள் தேர்ட்டி டூ தேர்ட்டி ஃபைவ் மேலேயே எக்ஸ்டெண்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாக காம்போவாக வந்துடும். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand eight fifty plus shipping. Same Lakshmi பேட்டர்னில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும். இந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லா டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். அப்படியே சேம் கோல்டு ரெப்ளிகா மாடல்ஸ் தான். கேரளா பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேம் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரி லைட் வெயிட்டடாக பார்க்க நல்ல பார்வையாக இருக்கும். Thousand eight fifty plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா டூ லேயர் காம்போ தான். டூ லேயரில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் லேயரில் நான் காமிச்ச அந்த ரெண்டு டிசைன் மட்டும்தான் ஸ்டாக் வந்திருக்கு. அந்த ரெண்டு டிசைன்ஸில் ஃபுல்லாகவே ஸ்டாக் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். இந்த மேங்கோ பேட்டர்னு எப்போவுமே நம்மக்கிட்ட அதிகமாக மூவ் ஆகுற ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாக வந்துடும். சேம் அதே பேட்டர்ன் தான் ஹாரமும் வந்துடும். பென்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அண்ட் டிசைனில் சூப்பரான ஒரு பென்டென்ட். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன்லேயே நடுவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் வர மாதிரி ஒரு பேட்டர்ன். இதுவுமே ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நாள் கழிச்சு இந்த டிசைன் வந்து ஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே எல்லாருமே லைக் பண்ணி புக் பண்ணுற மாடல். அந்த கட்டிங் ஒர்க் எல்லாமே மைன்யூட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப கஜ கஜ டிசைன்ஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீட்டாக புக் பண்ணிக்கலாம். Just thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். சைடில் இதுவுமே ரொம்ப நாள் கழிச்சு ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். முன்னாடியே போட்டிருப்போம் ஆல்ரெடி.
பாருங்க, சைடில் இந்த மாதிரி சங்கு மாதிரி பேட்டர்ன்லாம் வரும். இதுவுமே எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் டிசைன்ஸ் தான். அகைன் அகைன் ரீஸ்டாக் பண்ணும்போது ஒரு சில டிசைன்ஸ் வந்து மாற்றி மாற்றி நம்ம கொண்டு வருவோம். ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான இந்த மேங்கோ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக அந்த கட்டிங் ஒர்க்கு வர்றனால இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராடாகவும் தெரியும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ லேயர் செட் இது, ஓகேங்களா? டூ லேயரில் ஒரு சூப்பரான ஒரு காம்போ. டூ லேயரில் மட்டும்தான் ஒரு நாலஞ்சு டிசைன்ஸ் வந்திருக்கு. சிங்கிள் லேயரில் ஒரு ரெண்டே டிசைன் மட்டும்தான் ஸ்டாக் வந்திருக்கு. அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thousand seven ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நடுவில் அந்த லீஃப் பேட்டர்னில் வரக்கூடிய மாடல். அப்படியே உங்களுக்கு எஸ் பேட்டர்னில் லீஃப் பேட்டர்னில் போட்டிருக்காங்க. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. பென்டென்ட்டும் வந்து லைட்டாக இந்த இடம்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக கட்டிங் ஒர்க்கோட வந்துடும். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு காம்போ. ஃபங்க்ஷன்ஸ்க்கு தேவைப்படுறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டாக் வர டென் டேஸ் ஆகும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Thousand seven ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லீஃப் பேட்டர்ன் தான். பாருங்க, அழகான லீஃப் பேட்டர்ன். இந்த டிசைன்ஸ் எல்லாமே நம்ம முன்னாடி போட்ட டிசைன்ஸ் தான். இப்போ இதெல்லாம் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அழகான லீஃப் பேட்டர்னில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் வரக்கூடிய collections. Thousand seven ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து டூ லேயரில் பெண்டன்ட் வந்து உங்களுக்கு மாறி வரும். இந்த டிசைன் பெண்டன்ட் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே நல்ல லுக்காக வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் மாடல். மேலே உங்களுக்கு மேங்கோ டிசைனும் ரொம்ப யூனிக்காக வந்துடும். இந்த காம்போ பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. Thousand seven ninety plus shipping, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். டூ லேயர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு டிசைன் மேலே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது. கேரளா பேட்டர்ன்ஸ் எல்லாமே உடனே உடனே ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் ஸ்டாக் வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டு, அதனால வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா three layer combo. Three layer காம்போவும் stock முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு, பத்து நாள் மேலாச்சு. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதுலேயும் வந்து மோஸ்ட் வாண்டட் மேங்கோ டிசைன் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மேங்கோ டிசைன்ஸ் வந்து அதிகமாக கேட்குற ஒரு மாடல். இந்த டிசைன் வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். த்ரீ லேயர் ஹாரம் நெக்லஸ் சேர்த்து நீங்கள் வியர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு ப்ராட் லுக்கில் இருக்கும். ஒரு செட்டு வியர் பண்ணாலே போதும், நல்ல ப்ராடாக இருக்கும். ஃபோர் லேயர் வந்து ஸ்டாக் கிடைக்கவே இல்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக ஃபோர் லேயர் செட்டு ஸ்டாக் வந்துடும். ஃபோர் லேயர் வேணுங்கிறவங்க நெக்ஸ்ட் வீக் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ் தான் two thousand two ninety plus shipping. Same அப்படியே கோல்டு லுக்கில் ஒரு கிராண்டான ஒரு செட்டு. சேம் ஒரு ஜிமிக்கி மட்டும் ஜிமிக்கி அல்லது ஒரு இயரிங்ஸ் நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் வியர் பண்ண தேவையில்லை. அவ்வளோ கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு set. Two thousand two ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி காம்போ தான். சூப்பரான ஒரு லக்ஷ்மி காம்போ செட்டு. இதில் வந்து இந்த ஸ்டோன் இல்லாமல் நம்ம போட்டிருந்தோம். அதுவுமே ஃபுல்லாக நிறைய பேர் வாங்கி ரிவ்யூலாம் நல்லா கொடுத்துருந்தீங்க. சேம் அதே பேட்டர்ன் தான். அதே பேட்டர்ன்லேயே நடுவில் வந்து ஸ்டோன் வச்சு வரும். அந்த மாதிரி லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காயின் டைப்ல கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி லக்ஷ்மி வந்து இந்த மாதிரி வெளியில எம்போஸ்டா வெளியில தெரிகிற மாதிரி இல்லாமல் உள்ளேயே காயின் டைப்ல அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே ரூபி ஸ்டோன் வந்துடும். ரொம்பவே அழகான கலெக்ஷன். இந்த ரவுண்டுக்கு உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்கனால அந்த பென்டென்ட் வந்து லுக் வைஸ் ரொம்ப அழகா இருக்கும். சேம் அப்படியே கோல்டில் வர மாதிரி மாடல். மேங்கோவும் பார்த்தீங்கன்னா நல்ல குட்டி குட்டி மேங்கோ, ரொம்ப குட்டியாக தான் வச்சிருக்காங்க. ரொம்ப பெரிய மேங்கோவும் கிடையாது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஹாரமும் வந்துடும். சூப்பரான ஒரு ஹாரம். நிறைய பேர் வந்து இந்த மேங்கோ வந்து குட்டி குட்டியாக வேணும், நாங்கள் கோல்டில் வச்சிருக்க ஹாரம்ல சின்ன சின்ன மேங்கோவாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே சேம் கோல்டுக்கு ஈக்குவலாக நீங்கள் கேட்ட மாதிரி அந்த குட்டி குட்டி மேங்கோஸ் வச்சு, அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து இந்த அரும்பும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் கோல்டில் வச்சிருக்க எல்லாருமே மேங்கோ வந்து சின்னதாக வேணும், உள்ளே வந்து அந்த பால்க்கு பக்கத்தில் வர்ற அந்த அரும்பு வேண்டாம் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அப்படியே கோல்டு ரெப்ளிகா மாடல் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். நியூ ஸ்டாக் இப்போ தான் ஒரு ஸ்டாக் வந்தோடனே அப்படியே வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price just thousand two thousand three ninety plus shipping. Two thousand three ninety plus shipping. Same அப்படியே காம்போ செட் எடுத்து நீங்கள் வேர் பண்ணலாம். ஒரு பத்து பவுன் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த ஹாரமும் நெக்லஸும் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நல்ல கிராண்டான ஒரு ஹாரம். ஒரு செட்டு வியர் பண்ணாலே நல்ல கிராண்டாக இருக்கணும். ஒரு செட்டு மட்டுமே நல்லா பார்க்க வந்து நல்ல பார்வையாக நல்லா ப்ராடாக ஹெவியாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இது நெக்லஸுமே பார்த்தீங்க, இந்த டாலரே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸாக வரும். நல்ல பெரிய சைஸாக நல்லா பார்வையாக வரக்கூடிய டாலர். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நார்மல் நம்ம மேங்கோ பேட்டர்ன் இல்லாமல் சைடில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி முல்லை எறும்பு மாடல் கொண்டு வந்திருக்கோம். முல்லை எறும்புல ஒரு அழகான கோல்டு ரெப்ளிகா மாடல். சேம் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே வந்து கோல்டில் வரக்கூடிய அதே டிசைன்ஸை அப்படியே காப்பி பண்ணி செஞ்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா உள்ள அரும்பு வராது. கோல்டு ரெப்ளிகா மாடல் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ப்ராடாக இருக்கும். ஒரு செட்டு வியர் பண்ணாலே நல்ல ப்ராடாக ஹெவியாக இருக்கும். பிரைடல்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கல்யாண பொண்ணுங்க நீங்கள் அவசரமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த செட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரைடல்ஸ்க்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் கோல்டு டைப்பில் வியர் பண்ணால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Two thousand five ninety plus shipping. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஹெவியாக வரும். நல்ல ப்ராடாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வாங்கிட்டு பெருசாக இருக்குது, பெண்டன்ட்டு பெருசாக இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொன்னீங்கன்னா ரிட்டன் எடுக்க மாட்டோம். அதனால தான் இவ்வளோ கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பெண்டன்ட் வந்து நல்லா பெருசாக வரும், பார்க்க நல்ல பார்வையாக இருக்கும்.
உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்படுதுன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மேங்கோ டிசைன்ஸ் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.